ரயில் நிலையங்களில் தெருநாய்க்கள் அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருப்பதை நாம் வெகு சாதாரணமாக பார்க்க முடியும். ஆனால் சென்னை பூங்கா ரயில் நிலையத்தில் இருக்கும் சின்ன பொண்ணு நாயானது அவ்வாறு அலைந்து திரியும் நாய்களில் ஒன்றல்ல. அது சற்று வித்தியாசமான நாய். ரயில் நிலைய நடைமேடையை தனக்கு சொந்தமெனவும் தன்னுடைய ஆளுமையின் கீழ்தான் வருகிறது என்பது போன்ற ஒரு மதப்பான நடையுடன் தான் ரயில்வே நடைமேடையை அது சுற்றி வருகிறது. காவல் பணியை அதற்கு கொடுத்தது போலவும் பயணிகளின் பாதுகாப்பு தன் கையில்தான் உள்ளது போலவும் அதன் செயல்கள் அமைந்துள்ளது. ரயிலில் ஆபத்தான முறையில் தொங்கி செல்லும் பயணிகளை குரைத்து எச்சரிப்பதும், ஆபத்தான முறையில் தண்டவாளத்தை கடப்பவர்களை குரைத்து தடுப்பதும் அதன் வேலையாக உள்ளது. அதனால்தான் என்னவோ அதற்கு காக்கிச்சட்டை காவலர்களை மிகவும் பிடிக்கிறது. அவர்கள் ரோந்து சென்றால் உடன் சேர்ந்து செல்வது, காவலருடனே சுற்றுவது என வாடிக்கையாக வைத்துள்ளது. காவலர்களுக்கும் இந்த நாய் மிகவும் பிடித்தமான ஒன்று. அதை ஆசையுடன் தன்னுடன் ரோந்துக்கு அவர்கள் அழைத்தும் செல்கிறார்கள். சின்ன பொண்ணு நாயானது நடைமேடை கடைவாசிகள் முதல் ரயில்வே காவலர்கள் வரை அனைவரின் அபிமானம் பெற்றதாக இருக்கிறது. பயணிகளை அது எப்போதும் இடையூறு செய்வதும் இல்லை. அனைவரின் அபிமானத்தையும் சின்ன பொண்ணு பெற காரணம் அதன் புத்தி கூர்மை. இது குறித்து சென்னை பார்க் ரயில் நிலையத்தின் ரயில்வே தலைமை காவலரான சிரஞ்சீவி கூறும்போது, மின்சார ரயில்களில் படியில் நின்று பயணிப்பவர்களையும் தண்டவாளங்களை கடந்து பிளாட்ஃபார்ம்களில் ஏறுபவர்களையும் ரயில்வே நாங்கள் எச்சரிப்பது வழக்கம். லத்தியை சுழற்றியும் ஓங்கி குரல் கொடுத்தும் நாங்கள் அவ்வாறு எச்சரிப்பதை கவனித்துக் கொண்டிருந்த சின்ன பொண்ணு நாயானது அத்தகைய செயல்களில் ஈடுபடுபவர்களை குரைத்து விரட்டத் தொடங்கியது. தானாகவே அது பயிற்சி பெற்றும் கொண்டது. எதுவும் கற்றுக் கொடுக்காமலேயே பணிக்காமலேயே வேலை செய்யும் சின்ன பொண்ணு அதிகாரப்பூர்வமாக ரயில்வே காவல் படையில் ஈடுபடுத்தப்படவும் இல்லை. ஆனால் தினமும் கடமை தவறாமல் பணியாற்றுகிறது என்றார். ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு காவலர்கள் பகல் இரவு என ஷிஃப்ட் அடிப்படையில் வேலை பார்த்தாலும் சின்ன பொண்ணுக்கு மட்டும் 24 மணி நேரம் டியூட்டி தான். காவல்துறையினர் காக்கி உடையை பார்த்தாலே போதும், அவர்கள் பின்னாலேயே சென்று தன்னை உதவியாளராக மாற்றிக்கொள்வாள் சின்ன பொண்ணு என நடைமேடை கடைக்காரரான செந்தமிழன் கூறுகிறார். ஒரு முறை பயணிகளிடமிருந்து செல்போனை பறித்துச் சென்ற நபரை துரத்தி பிடித்து காவல்துறையினருக்கு சின்ன பொண்ணு உதவி செய்துள்ளது என்றும் அவர் கூறினார். மேலும் மற்றொரு கடைக்காரரான சுரேஷ் பாபு பேசும்போது, சின்ன பொண்ணை வளர்த்தவர் யாரோதான் பராமரிக்க முடியாமல் ரயில் நிலையத்தில் கொண்டு வந்து விட்டு சென்றுள்ளார் என்றார். ஒருமுறை தன்னை விட்டு சென்ற உரிமையாளரை அடையாளம் கண்டு அதன் அன்பின் ஒலி எழுப்பிய போதுதான் அவரை நாங்கள் பார்த்தோம். அவர் சிதம்பரத்தை சேர்ந்தவர். வீட்டு உரிமையாளருடன் பிரச்சினை காரணமாக அவ்வாறு விட்டு சென்றார் என்பதும் அவர் கூறியே எங்களுக்கு தெரிய வந்தது. அவர்தான் அந்த நாயின் பெயர் சின்ன பொண்ணு என்பதையும் கூறினார். மாதம் ஒருமுறை அவர் சென்னை வந்து சின்ன பொண்ணை பார்த்து செல்கிறார் என்றார். காவல் பணியில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு சம்பளம் உண்டு, பராமரிப்பு உண்டு. ஆனால் பிரதிபலன் பாராமல் நாயாக உழைக்கிறாள் இந்த சின்ன பொண்ணு என்றார். அது மிகையாகாது. இந்த நாயுடைய செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.
காவல் பணியில் இந்த நாயை சேர்த்து அரசாங்கமே இதை பராமரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.